நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி முருகன் கோவிலில் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்டமாடி வேண்டுதலை நிறைவேற்றிய பக்தர்கள். பழனி முருகன் கோவிலில் இன்று பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் தினந்தோறும் கலை நிகழ்ச்சிகள், சொற்பொழிவுகள், பக்தி இன்னிசை என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். திருவிழாவின் முதல் நாளான இன்று கோவையை சேர்ந்த நவீன் பிரபஞ்ச நடனக்குழு சார்பில் பழனி மலை கோவிலில் வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறுவர் முதல் பெரியவர் வரை 200க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே நிறத்தில் ஆடை அணிந்து முருகனின் பெருமைகளை பாடி வள்ளி கும்மி மற்றும் ஒயிலாட்டம் ஆடினர். பழனி மலை கோவிலில் வள்ளி கும்மி நடனமாடி தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றியது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக விழா குழுவினர் தெரிவித்தனர். பழனி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன் ஏற்பாட்டில் நடைபெற்ற வள்ளி கும்மி ஒயிலாட்ட நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டு களித்தனர்.